பருத்திங்கிற மட்டும் சொல்லுங்கள்.
இது வந்து சுவின் பருத்தி. இது வந்து சுவின் பருத்தி. இது ரெண்டு வருஷமாக இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். இது த தப்பி முளைச்சது பாருங்கள், தண்டு எவ்வளோ பெருசு இருக்குது.
ம்.
இது வந்து கிளை எத்தனை எவ்வளோ கிளை இருக்குது பார்த்துங்க.
இங்கே பாருங்க, இன்னும் இந்த சைடும் சாஞ்சிருக்கு.
இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த வேலியாகவும் பயன்படுத்திக்கலாம்.
இங்கே பாருப்பா வெடி.
பஞ்சு நல்லா பெருசாக இருக்குது.
ஆ ஆ
ம்
ஆனால் நீங்கள் நார்மலாக இருக்கிற பருத்திக்கு இந்த பருத்தி இலை அமைப்பு,
இலை அமைப்பு எல்லாமே வந்து
காய் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குங்களே, சப்பை அதிகமாக இருக்குது.
எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா அது பராமரிப்பு இல்லாமல் வந்துட்டு இருக்குது.
இப்போ கிளச்சி வருது, நிறைய கிளை வருது.
ஆமாம், இது வந்து அந்த ரகம் தான். இது வந்து இது சுவின் பருத்திம்பாங்க, அந்த ரகம் தான். இது வந்து நம்ம ரெண்டு வருஷமாக இருக்குது. அதனால் வந்து பாருங்கள், இது தண்டு நல்லாவே தெரியும், மொத்தமாக இருக்குது.
இப்போ விதையை காட்டுங்கண்ணா, விதை காய்.
இது வந்து இந்த விதை வந்து பச்சை கலரில் இருக்கும் உள்ள, புரியுதுங்களா?
ம்
பாருங்க, இந்த விதையோட அமைப்பே வந்து பச்சையாக இருக்கிறதா, அதோட உள்ள அமைப்பு வந்து பச்சையாக இருக்கிறதா.
ம் ம்
பூ வந்து பார்த்தீங்கன்னா இதான் மஞ்சள் கலரில் தான் பூக்கும்.
ம் ம்
காய் வந்து பாருங்கள், ஒரு நிமிஷம்
இந்த இங்கே இருக்கு.
இங்கே இருக்கு.
இங்கே பாருங்க, இது சேம் வந்து நாட்டு பருத்தியோட மாடிஃபிகேஷன்லேயே வச்சுக்கலாம் அதை. இங்கே பாருங்க காயெல்லாம் வந்து அதே மாதிரி பூச்சி தொல்லை அதிகம் இருக்காது, இருக்கும் பூச்சி தொல்லை இருக்கும், பெரும்பாலும் அதிகம் வந்து இதில் தாக்கிறதுக்கு இந்த இடத்துல இந்த ஒரு செடி தான் இருக்குது.
இந்த ஒரு செடி தான் இருக்குது உங்கள்கிட்ட.